மத்திய அரசின் தகவல் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் தஞ்சாவூர் மண்டல மத்திய மக்கள் தொடர்பகம் சார்பில் மக்கள் நலத்திட்டங்கள் குறித்த சிறப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி தஞ்சாவூர் மாவட்டம் கண்டியூர் ஊராட்சியில் நடைபெற்றது. மத்திய அரசின் திட்டங்களான போஷான் அபியான், ஃபசல் பீமா யோஜனா, பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளை கற்பிப்போம், மண்வள அட்டை உள்ளிட்ட திட்டங்கள் குறித்து இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் வேளாண் துறை, ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டம், சமூக நலத்துறை சார்பில் சம்பந்தப்பட்ட துறைகளைச் சேர்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டு மத்திய அரசின் திட்டங்களை விளக்கி கூறினர். தஞ்சாவூர் தேசிய உணவு தொழில்நுட்பம் தொழில்முனைவு மற்றும் மேலாண்மை நிறுவன வளாகத்தில் தமிழக அரசின் வேளாண் பொறியியல் துறை சார்பில் மாவட்ட அளவிலான இயந்திரங்கள் மற்றும் கருவிகளின் செயல்பாடு, பராமரிப்பு குறித்த சிறப்பு முகாம் நடைபெற்றது. இந்த முகாமிற்கு தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி பிரியங்கா பங்கஜம் தலைமை வகித்தார். இதில் பதினான்கு நிறுவனங்களில் இருந்து வேளாண் கருவி இயந்திரங்கள் விவசாயிகளின் பார்வைக்காக வைக்கப்பட்டிருந்தன. வேளாண் இயந்திரங்கள் மற்றும் கருவிகள் இயக்குதல், பராமரித்தல், பழுது கண்டறிதல், உதிரி பாகங்கள் பற்றிய தெளிவுரை விவசாயிகளுக்கு எடுத்துரைக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டு நவீன இயந்திரங்களை பார்வையிட்டனர். மழைநீர் சேகரிப்பதன் அவசியம் குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் குடிநீர் வடிகால் வாரியம் சார்பில் தஞ்சாவூர் ரயிலடி பகுதியில் விழிப்புணர்வு பேரணியை தஞ்சாவூர் வருவாய் கோட்டாட்சியர் திருமதி இலக்கியா கொடியசைத்து தொடங்கி வைத்தார். மேலும் செய்தி மக்கள் தொடர்புத்துறை சார்பில் விழிப்புணர்வு வாகனத்தையும் அவர் தொடங்கி வைத்தார். பொதுமக்கள் தங்களது வீடுகளில் பயன்படுத்தும் குடிநீரின் தரம் குறித்தும் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. இதில் கல்லூரி மாணவர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு மழைநீர் சேகரிப்பு குறித்த விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தியவாறு ஊர்வலமாக சென்றனர். தஞ்சாவூர் மாநகராட்சி மத்திய அரசால் ஸ்மார்ட் சிட்டியாக அறிவிக்கப்பட்டு பல்வேறு வளர்ச்சிப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு முடிக்கப்பட்டுள்ளது. இதன் ஒரு பகுதியாக சுமார் ஆறு ஏக்கர் பரப்பளவு கொண்ட தஞ்சாவூர் பெரிய கோவில் அருகே உள்ள சிவகங்கை பூங்கா ரூபாய் ஏழு கோடி மதிப்பீட்டில் புனரமைக்கப்பட்டது. இதனை தமிழக நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே என் நேரு மற்றும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோர் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி பிரியங்கா பங்கஜம், தஞ்சாவூர் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு முரசொலி, சட்டமன்ற உறுப்பினர்கள், தஞ்சாவூர் மற்றும் கும்பகோணம் மாநகராட்சி மேயர்கள் கலந்து கொண்டனர். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலக கூட்டரங்கில் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு நடைபெறவுள்ள மகாமகம் பெருவிழாவை முன்னிட்டு மேற்கொள்ள வேண்டிய முன்னேற்பாடு மற்றும் பாதுகாப்பு பணிகள் குறித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி பிரியங்கா பங்கஜம் தலைமையில் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் வருவாய்த்துறை, காவல்துறை, இந்து சமய அறநிலையத்துறை, நகராட்சி துறை, நெடுஞ்சாலைத்துறை, பொதுப்பணித்துறை, ஊரக வளர்ச்சி துறை மற்றும் மின்சாரத்துறை உள்ளிட்ட தொடர்புடைய துறை அலுவலர்கள் கலந்து கொண்டு துறையினர் மேற்கொள்ள வேண்டிய பணிகள் மற்றும் முன்னேற்பாடுகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டு விழா சிறப்புடன் நடைபெற அனைத்து துறை அலுவலர்களும் ஒருங்கிணைந்து முழுமையான ஒத்துழைப்பை நல்கிட வேண்டும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி பிரியங்கா பங்கஜம் கேட்டுக்கொண்டார். கூட்டுறவு வங்கிகள் மூலம் விவசாயிகளுக்கு பயிர்க்கடன் மற்றும் கால்நடை வளர்ப்பு கடன்களாக இருபதாயிரம் கோடி ரூபாய் வழங்கிட தமிழக முதல்வர் உத்தரவிட்டுள்ளதாக கூட்டுறவு மற்றும் உணவுத்துறை செயலாளர் திரு ராதாகிருஷ்ணன் தெரிவித்தார். தஞ்சாவூரை அடுத்த பிள்ளையார்பட்டியில் நெல் சேமிப்பு கிடங்கில் அவர் ஆய்வு மேற்கொண்டார். அங்கு நெல்லின் தரம் மற்றும் சேமிப்பு கிடங்கின் பாதுகாப்பு உள்ளிட்டவற்றை நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், இரண்டு லட்சத்து எண்பதாயிரம் குடும்பத்தினருக்கு புதிய ரேஷன் அட்டைகள் இம்மாதம் வழங்கப்படும் என்றும், மழை காலங்களில் நெல் சேமிப்பு கிடங்குகளில் ஒரு நெல் கூட வீணாகாமல் தடுத்திட நெல் சேமிப்பு கிடங்குகளில் மேற்கூரைகள் அமைக்கப்பட்டு வருவதாகவும், கடந்த செப்டம்பர் மாதம் முதல் தற்போது வரை முப்பத்தி மூன்று புள்ளி ஒன்று நான்கு லட்சம் மெட்ரிக் டன் நெல் விவசாயிகளிடம் இருந்து கொள்முதல் செய்யப்பட்டுள்ளதாகவும், அதற்காக விவசாயிகளுக்கு ஏழாயிரத்து இருநூற்று இருபத்தி ஓரு கோடி ரூபாய் பணப்பட்டுவாடா செய்யப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார்.